அனைவருக்கும் ஆன்மீக வணக்கங்கள். மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க போகிறீர்கள், இல்லை இந்த வருடம் விரதம் இருக்கலாம் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக 101% பேர் இதை சந்திப்பீர்கள். இந்த கந்த சஷ்டி விரதத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இந்த விரதத்தை ஆரம்பிக்கும் முன்பே நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த விரதம் இருக்க வேண்டுமா என்ற குழப்பங்கள் மனதில் வரலாம். இதில் மட்டும் யாரும் மனம் மாறிவிடாதீர்கள். அசைவ உணவுகள் உங்களை ஏதாவது ஒரு வகையில் தேடி தேடி வரும். வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும். மன வருத்தம் வரலாம். கணவன் மனைவிக்குள் நிறைய சண்டைகள் வர செய்யும். இதற்காக நீங்கள் உங்கள் விரதத்தை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். எது நடந்தாலும் இதை மட்டும் சொல்லுங்கள். எனக்கு எத்தனை சோதனைகளை நீ கொடுத்தாலும், எனக்கு எது நடந்தாலும் முருகா உன் அருள் எனக்கு வேண்டும் என்று கூறி முழு மனதோடு விரதம் இருக்க வேண்டும். குழப்பத்துடன் இருக்க வேண்டாம். உங்களுக்கு எது முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கள். அதுவே போதும். 3 வேளை சாப்பிடாமல் இருக்க முடிந்தால் இருங்கள். இல்லை என்றால் ஒரு வேளை சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். இல்லை 2 வேளை சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்கள் வெள்ளி வழிபாட்டு குழு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.